அம்மா இத வருகுது வருகுதம்மா, என்ன பெத்த மாதா நீ பிறந்த தாய் வீட்டு சீர்வரிச. அம்மா வருகுது வருகுதம்மா, என்ன பெத்த சாமி நீ பிறந்த தாய் வீட்டு சீர்வரிச. யார் வீட்டு கோடி என்ன, யார் வீட்டு கோடி என்ன, நான் பிறந்த தாய் வீட்டு கோடி என்பார். யார் வீட்டு கோடி என்ன, என்ன பெத்தவளே அம்மா, நான் பிறந்த தாய் வீட்டு கோடி என்றார். ராஜா எனக்கு நீங்க ஆரணி பட்டெடுத்து என் கூட பிறந்த பாசக்கரையா, ராஜா எனக்கு ஆரணி பட்டெடுத்து எனக்கு இன்னைக்கு அகலம் குறையுதையா. எனக்கு ஆரணி பட்டெடுத்து என் கூட பிறந்த சாமி எனக்கு அகலம் குறையுதையா. அந்த போளூர் வட்டத்தில என் கூட பிறந்த சாமி எனக்கு போளூரு நீ பட்டெடுத்து, அந்த போளூரு பட்டெடுத்து என் கூட பிறந்த ராஜானிக்கு எனக்கு கோசனம் குறையுதையா. அந்த போளூரு வட்டத்தில எனக்கு போளூரா பட்டெடுத்து, அந்த போளூரா பட்டெடுத்து என் கூட பிறந்த சாமி இன்னைக்கு எனக்கு கோசனம் குறையுதையா. எனக்கு கோசனம்.